life Tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சி மிகவும் பிரபல்யம் பெற்று வருகின்றன. சரிகமப நிகழ்ச்சிக்கு பிரபலமான நடிகைகளும் கலந்து சிறப்பிக்கின்றார்கள். அவர்களின் மேற்பார்வையில் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. சரிகமப நிகழ்ச்சியில் பாடுகின்ற ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் இறுதி இலக்கை நோக்கி தீவிரமாக அவர்கள் செயற்பட்டு வருவதாகவும் சங்கீத நுட்பங்களை அவர்கள் ஒவ்வொரு நாளும் கற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. கண்ணாளனே என்ற பாட்டு கீர்த்தி சுரேஷ் அவர்களால் பாடப்பட்டிருக்கின்றது. அந்த பாட்டில் இருக்கின்ற தன்மையும் அதில் இருக்கின்ற சுவாரஸ்யத்தையும் உணர்ந்து நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் பாட்டை பாடியிருக்கின்றார்கள். போட்டியாளருக்கு அவர் இவ்வாறு தமிழில் பாடக்கூடிய ஒரு பாடகரா என்று ஆச்சரியமாயிருப்பதாகவும் நடுவர்களும் போட்டியாளர்களும் கூறுகின்றார்கள். யாருமே எதிர்பார்க்கவில்லை நடிகை கீர்த்தி சுரேஷ் இவ்வாறு இந்த பாட்டை பாடுவார் என்று. ஆகவே நீங்களும் சரிகமப நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அந்த பாடலை எவ்வளவு ரசனையாக பாடியிருக்கின்றார் என்பதையும் பார்க்க முடியும் என்பதுவே எங்களுடைய லைவ் தமிழின் கருத்தாகும்.